சினிமாவை படைத்த பிரம்மாக்கள் தாமஸ் ஆல்வா எடிசனும் லூமியர் சகோதரர்களும். உலக சினிமாவின் தந்தை என்று அழைக்கப்படுபவர் டேவிட் வர்க் கிரிஃபித். அவரை பற்றி பார்க்கலாம். மனிதன் பல நூற்றாண்டுகளாக சலனமற்ற வரைபடங்களையும் சிலைகளையும் பார்த்து மகிழ்ந்து இருக்கிறான். சலனம், மூமெண்ட், இதை பார்க்க வேண்டும் என்ற ஆவலோடு அமெரிக்கா, இங்கிலாந்து, பிரான்ஸ் போன்ற நாடுகளில் 19ஆம் நூற்றாண்டிலேயே முயற்சிகள் தொடங்கிவிட்டார்கள். மேற்கத்திய உலகத்தில் பிரபல மேதை லியோனார்டோ டாவின்சி போன்றவர்கள் தீவிர முயற்சியில் ஈடுபட்டார்கள். இதில் தாமஸ் ஆல்வா எடிசனும் லூமியர் சகோதரர்களும் வெற்றி பெற்றார்கள். ஜோட்ரோப், கிளடாஸ்கோப், பயாஸ்கோப் இப்படி பல பெயர்கள் கொண்ட இயந்திரங்கள் கண்டுபிடிக்கப்பட்டன. இவைகள்தான் இன்றைய திரைப்பட கலையின் முன்னோடிகள். இப்படிப்பட்ட முயற்சிகளுக்கு மரியாதையும் அஞ்சலியும் செலுத்தும் வகையில் இன்றைய திரையுலக மேதை என கருதப்படும் பிரான்சிஸ் ஃபோர்டு கப்போலோ தன்னுடைய பிரபலமான நிறுவனத்துக்கு ஜோட்ரோப் என பெயர் வைத்திருக்கிறார். 1895ஆம் ஆண்டு டிசம்பர் மாதத்துக்கு பிறகு சினிமா என்ற கலை தொழில் வடிவம் பெறத் தொடங்கியது. லூமியர் சகோதரர்களும் எடிசனும் படங்களை தொடர்ந்து தயாரிக்க தொடங்கினார்கள். எடிசனும் அவருடைய சிஷ்யரான எட்வின் போர்ட்டர் இருவரும் சேர்ந்து திரைப்படங்களை தயாரித்தனர். எட்வின் போர்ட்டர் ஒரு மேதை, கதை அம்சம் பொருந்திய படங்களை தயாரித்தால்தான் மக்களை ஈர்க்க முடியும் என எடிசனிடம் கூறினார். எடிசன் பச்சை கொடி காட்டவே Porter the life of an American fireman என்ற படத்தை தயாரித்தார். இப்படம் மிகப்பெரிய வெற்றியை பெற்றது. இந்த படத்தில் தான் திரைப்பட வரலாற்றிலேயே முதல் முறையாக க்ளோஸ்அப் ஷாட் எடுக்கப்பட்டது. திரையில் அது ஒரு பெரிய அதிர்வை ஏற்படுத்தியது. அடுத்த ஆண்டே Porter the great train robbery என்ற படத்தை எடுத்தார். இந்த படம் பல வகையிலும் வரலாறு படைத்தது. ஒரு ரயிலில் போகும் பயணிகளிடம் சில கொள்ளைக்காரர்கள் கொள்ளையடிக்கிறார்கள். கடைசியில் பிடிபடுகிறார்கள். சில நிமிடங்கள் ஓடக்கூடிய இந்த படமும் மகத்தான வெற்றியை பெற்றது. இதுதான் உலகத்தில் முதன் முதலில் தயாரிக்கப்பட்ட கதைப்படம். அது மட்டுமல்ல, முதல் வெஸ்டர்ன் கவுபாய் படமும் இதுதான். இந்த படத்தில் காணப்படும் பல ஷாட்டுகள், கேமரா கோணங்கள் இன்றும் நம் படங்களில் காணப்படுகின்றன. இந்த படத்தில் இன்னொரு அதிசயம், படத்தில் ஒரு இடத்தில் கொள்ளைக்காரன் குளோசப்பில் தோன்றி படம் பார்ப்பவர்களை நோக்கி சுடுவான். இந்த காட்சியை பார்த்த மக்கள் அலறி அடித்து கொண்டு ஓடினார்களாம். திரைப்படத்திற்கு மக்களை கவரக்கூடிய சக்தி இருக்கின்றது என்பதை உணர்ந்தனர். அமெரிக்காவில் 1909இல் ஒருவர் பெரிய குடும்பத்தில் பிறந்தவர். நாடக நடிகராகவும் நாடக ஆசிரியராகவும் வாழ்ந்து வந்தார். அடுத்து திரையுலகில் புகுந்தார். மேல்மட்டத்துக்காரர்களுக்கு திரைப்படங்களை பற்றி நல்ல அபிப்பிராயங்கள் இல்லை. அதனால் பெயரை மாற்றிக்கொண்டு நடித்தார். இந்த நடிகருக்கு ஒரு நாள் ஒரு படத்தை இயக்கும் வாய்ப்பு வந்தது. ஆனால் தயங்கினார். நடிப்பு தொழிலும் கைவிட்டு போய்விடுமோ என்று பெரிதும் யோசித்தார். அந்த நிலை வராது என்று உறுதிக்கு பிறகு படத்தை இயக்க ஒத்துக்கொண்டார். அவர்தான் உலக சினிமாவின் தந்தை என போற்றப்படும் டேவிட் வர்க் கிரிஃபித். இவர்தான் திரைப்பட தொழிலை கலையாக மாற்றியவர். இன்றளவும் எடுக்கப்படும் திரைப்படங்கள் ஒவ்வொன்றிலும் இவருடைய கதை திறமையும் தொழில் திறமையின் சாயல்களும் காணப்படுகின்றன.
D.W. Griffith இயக்கிய முதல் படம் தி அட்வென்ச்சர்ஸ் ஆஃப் டாலி. 1909ஆம் ஆண்டு இந்த படம் மிகப்பெரிய வெற்றியை பெற்று வரலாறு படைத்தது. கிரிஃபித் தன்னுடைய திரைப்பட வாழ்க்கையில் செய்யாத வேலைகள் இல்லை. எழுத்தாளர், இயக்குனர், நடிகர், தயாரிப்பாளர், இசையமைப்பாளர், editor, production designer, production manager, makeup, ஆடை வடிவமைப்பாளர் என 14 துறைகளில் இவர் ஆதிக்கம் செலுத்தியுள்ளார். முழுநீள திரைப்படத்தின் பிதாமகனும் இவரே. இவ்வாறாக 534 படைப்புகளில் இவர் பெயர் எல்லா பிரிவுகளிலும் இடம்பெற்று உள்ளது. அதனால்தான் டேவிட் வர்க் கிரிஃபித்தை உலக சினிமாவின் தந்தை எனவும் தாமஸ் ஆல்வா எடிசனையும் லூமியர் சகோதரர்களையும் சினிமாவை படைத்த பிரம்மாக்கள் என்றும் அழைக்கின்றோம். மறக்காம Tamil Cinema Kathaigal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை அழுத்துங்க.